வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் வெற்றி கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் உயர்வு கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 27ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலத்தில் 12/8/2025. காலையில் 8:42 வரைக்கும் திருதியை திதியும் அதற்கு பிறகு சதுர்த்தி திதியும் காணப்படுது. காலையில் 11:53 வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரமும் அதற்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரமும் காணப்படுது. காலையில் மாலை 6:54 வரைக்கும் சுகர்ம நாம யோகமும் அதுக்கு பிறகு திருதி நாம யோகமும் காணப்படுது. காலையில் 8:42 வரைக்கும் பத்திரை கரணமும் அதற்கு பிறகு இரவு 7:41 வரைக்கும் பவக்கரணமும் அதுக்கு பிறகு பாலவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னு சொன்னால் காலை 11:53 வரைக்கும் மரண யோகமும் அதற்கு பிறகு அமிர்த யோகமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா வடக்கு திசை, அதுக்கான பரிகாரம் பால். வடக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவை இருப்பின்னு அந்த பக்கம் போக இருக்கிறவங்க அவசியமாக நீங்கள் பாலதானமாக கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியங்கள் உங்களுக்கு நன்மையாகவும் வெற்றி அளிக்கக்கூடியதாக அமையும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் நல்ல நேரமும், காலை 9:10 முதல் 10:43 வரைக்கும் ராகு காலமும், மாலை 1:49 முதல் 3:22 வரைக்கும் யமகண்டமும், காலையில் 6:04 முதல் 7:37 வரைக்கும் குளிகை நேரமும். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருதிய திதி காலையிலேயே முடிஞ்சு போயிடுது. அப்போ அதுக்கு பிறகு சதுர்த்தி தான் ஆரம்பிக்குது. சதுர்த்தியில் நீங்கள் எந்த ஒரு ஜாமீன் கையெழுத்து அல்லது உத்தரவாதம் இன்றைய நாளில் கொடுக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலை 8:42 வரைக்கும் தேய்பிறை பத்திரை கரணம், அது ஒரு அசுப கரணமாக கருதப்படுது. இப்போ காலை பொழுதில் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பவக்கரணம் நாள் முழுவதும், கிட்டத்தட்ட நாள் முழுவதும் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா 7:41 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பாலவக்கரணம். பவக்கரணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த காரியம் செய்தாலும் 48 நாள் அது நிலைச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கோயில் 48 வருடங்கள் கோயில் கும்பாபிஷேகங்கள், கோயிலில் பூஜைகள் செய்கிறது, கிரிகைகள் செய்கிறது, யாகங்கள் ஹோமங்கள் வளர்க்கிறது, அத்திவாரம் போடுறது. அத்திவாரம் தோன்றணும்னா அது கௌளவ காரணத்தில் தோன்றது நல்லது. அத்திவாரத்தை எழுப்புறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் பவகாரணத்தில் செய்கிறது சிறப்பு. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்போவும் உங்களுக்கு சொல்கிறதா, நாங்கள் சொல்கிறது பொது பலன். அந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருத்தமாக இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு ஜன்ன ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ ஜன்ன ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொன்னால், நீங்கள் ஜன்ன ஜாதகத்தில் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம்னா, எல்லாரும் இந்த ராசியை மட்டுமே பார்க்குறாங்க. பலனை கேட்டாலும் எங்கே போனாலும் ஏன் ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்குது, ராசிக்கு எப்படி இருக்குது, அது அந்த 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 ஒரு பாரம்பரியமாக சில விஷயங்களை அப்படியே தொடர்ந்து வந்தனால அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம். ராசியை மட்டும் பார்த்து போதாது, லக்னத்தையும் பார்க்கணும். லக்னம்ங்கிறது உயிர் சார்ந்த விடயமாக இருக்குது. அப்போ ராசி லக்னம் ரெண்டுடையும் பலனை கேளுங்க. மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பாருங்க. அதுலேயும் அந்த மகா திசையினுடைய திசை புத்தி நாதன், திசை புத்தி நாதன் வந்து கர்ம நட்சத்திரத்தில் இருக்கான்னு பாருங்கள். இவ்வளோத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீண்ட நாளாக பல எதிர்பார்ப்புகள் ஆசைகளை நிறைவேற்ற முடியாமல் இருப்பீங்க. அதுக்கான முயற்சிகள் கிடைக்கும். சகோதரர்கள் சகோதரிகள் வழியிலாக உடன் பிறந்த வழியாக நன்மைகள் நடக்கும். அவர்கள் வாழ்க்கையிலும் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. இரண்டாவது திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பணவரவோ நபர் மூலியமாகவோ அல்லது சில எதிர்பார்ப்பு பற்ற விடயங்கள் ஊடாகவோ உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப அங்கத்தவர்களின் உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நலம் சார்ந்த விஷயங்கள்லையும் அவர்களுடைய ஏதாவது உபாதைகளையோ உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் காட்டினா உடனடியாக வைத்தியரை நாட வேணும். அதே மாதிரி உங்களிடம் இதையும் பார்த்துக்கொள்ளுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலதிகாரிகள் இல்லை கூட பணி செய்கிறவங்க இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கூட உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். சில பார்த்தீங்கன்னு சொன்னால் சில எதிரிகள் தொல்லைகளும் அதிகரிக்கும். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக கையாளுங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே ஒரு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகர் பெருமான், புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுபவர்கள், பாக பிரிவினையில் ஈடுபடுபவர்கள், அது சம்பந்தமான ஏதோ ஒரு முயற்சி எடுக்க, வாங்குற, விற்க, திருத்த, இல்லைன்னு சொன்னால் வாடகை கொடுக்க, குத்தகை கொடுக்க, இப்படி ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் இன்றைக்கி அதுக்குரிய நாளாக இல்லை. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. களியாட்டங்கள் கொண்டாட்டங்களுக்கு போகிறதா இருந்தால் கொஞ்சம் அவதானமாக இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகரமான விடயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீடு, காணி, வாகனம், சொத்துக்கள் வாங்குறது அல்லது அதை விற்கிறது அல்லது அதில் இருந்த சில பிரச்சனைகள் அல்லது அதில் இருக்கக்கூடிய குழப்ப நிலைகள்லாம் சேர்ந்து அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அந்த வாய்ப்புகள்லாம் இன்றைக்கு இருக்குது. அதுமாதிரி நகைகள் பெருகக்கூடிய வாங்கி அடகு வைத்த நகைகளை திருப்பக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே நீண்ட நாளாக இருந்து வந்த அந்யோன்யம், கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒரு ஒற்றுமை நிலவக்கூடிய நாளாக இருக்குது. மன அமைதி, மன நிம்மதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இன்றைய நாள் அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், அவங்களோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண் தெய்வம்னு சொல்லப்பட்டிருக்கையில துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்கிறது அல்லது கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். அடுத்து சிம்மராசினியர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. சகோதர சம்பந்தப்பட்ட விஷயங்களை கட்டாயம் சகோதர சகோதரிகள், உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு பயணம் போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்க. போகிற இடத்துல கேட்டுட்டு போங்க. போகிற காரியங்கள் நடக்குமான்னு ஒரு அலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி கேட்குறது நல்ல ஒரு நன்மையை தரும். இல்லைன்னா வீண் விரைச்சல்களும் சில மனக்குழப்பங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகளை சில தடைகள் வரலாம், தாமதங்கள் வரலாம். மனக்கலங்காதீங்க. உங்களுக்கான நாள் வரும்போது அது சிறப்பாக நடக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி புத, அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குடும்ப சம்பந்தப்பட்ட விவகாரங்களை ரொம்ப கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர் யாராக இருந்தாலும் அவர்களோட வாக்குவாதம் பண்ணாதீங்க. முக்கியமாக அப்பா குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கையில் இருக்க பணத்தை தேவையற்ற ரீதியில் செலவழிக்காதீங்க. அதை செய்ய போகிறேன், வியாபாரம் ஒன்று தொடங்க போகிறேன் அப்படி இப்படின்றது முயற்சி இன்றைக்கான நாளாக இல்லை. உங்களுடைய வார்த்தைகள் பிரயோகங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கனாலே இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கல்வி கற்கிறவங்க, அது முக்கியமாக பட்டப்படிப்புகள்லாம் படிக்க இருக்கிறவங்க உங்கவுங்க விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது இன்றைக்கி ஒரு தடங்கள் வரும். அதனால உங்களையே நீங்கள் போட்டு வருத்தி கொள்றதுக்கான முயற்சிகள் வரும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படுகிற சுக்கிர பகவான் அவருடைய அதிபதி மகாலட்சுமி, சூரிய பகவான் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு இன்னைக்கு வந்து நன்மையை தரும். அதே மாதிரி கடல் கடந்த தொடர்போட ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க செய்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் ஒரு வெற்றிகளை தரும். செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். ஒரு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். திடீர்னு ஒரு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, ஆஞ்சநேயர் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் எல்லாருக்குமே இருக்கும். அந்த விஷயத்தில் இன்றைக்கு இல்லை நாளைக்கு நடக்குங்கிற எண்ணத்தோட அதை எதிர்பார்த்து காத்திருங்க. அதை விட்டுட்டு அதை போட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க. இந்நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரங்கள் செய்பவர்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை விருத்தி செய்யக்கூடியது, அதில் நிறைய தொல்லைகள் இல்லை நஷ்டம் வரக்கூடியமான விடயங்களை கண்டறிந்து அதை திருத்தக்கூடிய வாய்ப்பு. ஆண் குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்க அதுக்கான வாய்ப்புகள், கல்வியில் முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள்லாம் இன்றைய நாளில் இருக்குது. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, விநாயகப் பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. கல்வி, மேல் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. இந்த காதல் விவகாரங்களை நீங்கள் அடுத்த நிலைக்கு கொண்டு போக போகிறீங்க, அல்லது தந்தை வழி வந்த அந்த பூர்வீக சொத்துக்களை அடுத்த வழிக்கு, அதாவது அடுத்த கட்ட ஏதோ ஒரு நடவடிக்கைக்கு நீங்கள் அதை வந்து எடுத்து செல்றதுக்கு யோசிக்கிறீங்கன்னா அதுக்குரிய நாள் இல்லை. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும், அது சம்மந்தமாக சிந்திக்கிறதா இருந்தாலும் அதுக்கான நாளாக இன்றைய நாளில். அதனால் பொறுமையும் அமைதியும் இன்றைய நாளில் காக்கிறது நல்ல நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், அவரோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஏதாவது முரண்பாடுகள் ஏற்பட்டால் இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் சொத்துக்களை எதிர்பார்த்திருந்தா, தந்தை வழி சொத்துக்களை எதிர்பார்த்திருந்தா, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இது நடந்தால் சந்தோஷமாக இருக்குமேன்னு எதிர்பார்த்திருந்தா அதில் கொஞ்சம் தாமதங்கள் வரலாம், தடைகள் வரலாம். அதே மாதிரி வீட்டில் வாகனங்கள், நகைகள் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய் மற்றது மனைவி அல்லது கணவன் விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கள கவனமாக இருக்க சொல்லுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்கிறது அல்லது கேட்கறது இன்றைய நாளில் நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நச்சிந்தனை. இந்த வெற்றிக்கான வழி அப்படிங்கிறதுல திட்டமிட்டோம், அதை செயல்படுத்தணும், அதை சரியான முறையில் அணுகணும். அதுக்கு பிறகு சாதிச்சிட்டோம், அந்த நிலையை அடைஞ்சிட்டோம். அந்த அடைஞ்ச பிறகு அதை நம்ம சரியான முறையில் அனுபவித்தல் வேண்டும். இப்போ நிறைய பேர் என்ன பாருங்க, ஏதோ ஒரு சாதனத்தை ரொம்ப ஆசைப்படுவாங்க, அதுக்கான எல்லா உழைப்பையும் போட்டு வாங்குவாங்க. ஒரு கணனின்னு வச்சுக்கொள்வோம், இல்லாட்டி ஒரு தொலைபேசி, ஸ்மார்ட் ஃபோன், அதை ரொம்ப பாடுபட்டு அதை வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு கையில் ஒரு 5 நாள் 10 நாள், ஒரு அதிகபட்சம் ஒரு மாத காலம் 30 நாள் ஒரு குழந்தை அப்படியே பாதுகாக்கிற மாதிரி பாதுகாப்பாங்க. ஆனால் அதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அதை சரியான முறையில் பாவனை செய்யாமல் உடச்சிருவாங்க. அப்போ அந்த சாதித்த விஷயத்தை சரியாக அனுபவிக்கணும். வாழ்க்கை பூரா அதை கொண்டு போகிறதுக்கு பார்க்கணும். ஸ்மார்ட் பிறகு ரொம்ப நாள் இல்லை, அதனுடைய ஆயுள் காலம் மாதிரி வர சரி அதை பாவிக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட எப்போ பார்த்தாலும் நல்ல நல்ல தொலைபேசிகள் அவருக்கு கிடைக்கும். அவர் வாங்குறாரோ இல்லையோ அவருக்கு கிடைக்கும். அதாவது அந்த நேரத்தில் பீக்காக இருக்க மொபைல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு மாத காலம் கூட அவர் பாவிச்சிக்க மாட்டார் ஒழுங்காக. அதில் ஏதாவது ஒரு டிஸ்பிளே உடையிறது, காணாமல் போகிறது, ஏதோ ஒன்று நடக்கும். அது ஒரு வெற்றியாக ஒரு விஷயத்தை அடைஞ்சால் கூட அதை அனுபவிக்க பாருங்கள். அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயமும் சாதையாக நடக்கும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.